பாருங்க, மிகவும் மோசமான வானிலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து இந்த மழை பொழிவு இன்னும் முடிவடையாது. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, ப்ரோ பயங்கர ரெயின்ஃபால் ப்ரோ, ரொம்ப பயங்கரமான மழையெல்லாம் திருநெல்வேலி கன்னியாகுமரியில் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்லேயும் தெரியப்படுத்தியிருந்தீங்க. மிக கனமழை கண்டிப்பாக இருக்குது. திருநெல்வேலி மாவட்டங்கள் மிகுந்த கவனமாக இருங்க. கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு தமிழ்நாட்டில். நிறைய பகுதிகள், தாழ்வான பகுதிகள், டெல்டா மாவட்டங்கள், வட தமிழக கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டத்தில் நிறைய இடங்கள் தாழ்வான பகுதிகள்லாம் கடுமையான மழைநீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து நம்ம காணப்படுகிறத நம்ம பார்க்க முடியுது. பாருங்கள், இன்றைக்கு மதிய நேரத்துக்கு அப்புறம் எவ்வளவு இடங்களில் மழை பொழிவு மிக கடுமையாக இருந்துச்சு. மழை முடிவுக்கு வருமா அப்படின்னு சொல்லிட்டு பலரும் தொடர்ந்து கேட்டிருக்கீங்க. நாளை வரைக்கும் இந்த மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். நாளை மதியம் வரைக்குமே இந்த மழை பொழிவு விடாமல் தமிழ்நாட்டில் வந்துக்கிட்டே இருக்கும். பதினொன்றாம் தேதி முதல், அதாவது வரக்கூடிய நாட்களிலிருந்து உங்களுக்கு படிப்படியாக இந்த மழை தீவிரம் சற்று குறையக்கூடும். இன்னும் ஒரு இரண்டு நாட்களுக்கு வெளியே வர்றதை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்க. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, தேனி, நீலகிரி, கோயம்புத்தூர், அப்புறம் திருப்பூர், ஈரோடு, ஏன்னா இந்த பகுதிகளுக்கும் மழை வருமானு வேற கேட்டிருந்தாங்க. திருப்பூர் மற்றும் ஈரோடுக்கும் மழை வருமா? கண்டிப்பாக மழை வரும். கனமழை எச்சரிக்கை இருக்கு. திருப்பூர் மாவட்டத்தில் அவிநாசி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதுக்கப்புறம் ஈரோடு மாவட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளிலும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலையுமே உள் மாவட்டம் தானே, நமக்கெல்லாம் மழை வராதுன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு தான் மழை பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். திருப்பூர் மாவட்டத்தில் விட்டு விட்டு கனமழை நமக்கு வந்து தீவிரமடையும். சென்னிமலை, வெள்ளக்கோயில், அதுக்கப்புறம் பெருந்துறை, பவானி, கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளில் மழை பொழிவு கடுமையாக நமக்கு வந்து பதிவாகும். விட்டு விட்டு கனமழை தீவிரம் எதிர்பாருங்க. அதனால் உள் மாவட்டங்களுக்கு மழை வராது அப்படிலாம் கிடையாது. கடலோர மாவட்டத்திற்கு மட்டுமே நமக்கு வந்து மழை பொழிவுங்கிறது நம்ம சொல்கிறது இல்லை. உள் மாவட்டத்திற்கும் பயங்கரமான மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு. சம மழைங்க. அதாவது கிட்டத்தட்ட நமக்கு நேற்றையிலிருந்து மிக மிக கடுமையாக வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை பொழிவு வந்து பதிவாகிட்டு இருக்கு. ஒரு சில மாவட்டங்கள்லாம் மிக மோசமான ஒரு வானிலை. இப்போ திருநெல்வேலி மாவட்டங்கள்லாம் மறுபடியும் கடுமையான மழை பொழிவுங்கிறது அதிகமாயிருக்கு. ஏற்கனவே தூத்துக்குடி மாவட்டத்தில் நூறு சென்டிமீட்டர் மழை பொழிவு நம்ம பார்த்தோம். கடந்த ஆண்டில் டிசம்பர் மாதத்தில் கிட்டத்தட்ட நூறு சென்டிமீட்டர் மழை பொழிவு, தொண்ணூற்றி மூன்று சென்டிமீட்டர் வரைக்கும் இந்த காயல்பட்டினத்தில் ஒரே நாளில் மழை பொழிவு எல்லாமே பதிவாச்சு. அதுக்கப்புறமும் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் நல்ல ஒரு மழை பொழிவு அப்பகுதிகளில் தீவிரமாகி கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட இடத்துலையும் அடுத்து வரப்போகிற நாட்களில் பயங்கரமான மழை பொழிவுகள் தொடர்ந்து இன்றைக்கும் நாளைக்கும் நம்ம கனமழை தொடர்ந்து நீடிக்கும். அதனால் சொல்லக்கூடிய தேதிகள் வந்து கொஞ்சம் கவனமாக கேளுங்க. எந்த மாவட்டத்தில் மழை வருங்கிறத தெளிவாக நீங்கள் கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. இப்போ முதற்கட்டமாக நமக்கு கன்னியாகுமரி மாவட்டங்கள் மிக மிக கடுமையான மழை பொழிவுகள் நாகர்கோயில், புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், எரணியல், கொளச்சல், அதை தொடர்ந்து நா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் மிக கடுமையான மழை பொழிவுங்கிறது ரொம்ப தீவிரமாகியிருக்கு. அதுக்கப்புறம் தூத்துக்குடி மாவட்டங்கள் மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்கள், ராதாபுரம், வள்ளியூர், நாங்குநேரி, திசையன்விளை, சாத்தான்குளம், உடன்குடி, அதைத் தொடர்ந்து காயல்பட்டினம், திருச்செந்தூர், நாசரேத்து, குறும்பூர், ஏரல், தூத்துக்குடியினுடைய நகர பகுதிகளிலும் கடுமையான மழை பொழிவுங்கிறது தீவிரமாகியிருக்கு. கங்கை கொண்டான், கயத்தாறு, கோவில்பட்டி, கழுகுமலை, விளாத்திக்குளம் பல பகுதிகள். ராமநாதபுரம் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சாயல்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், முதுகளத்தூர், ராமேஸ்வரம் உள்ளிட்ட பகுதிகளிலும் கன முதல் மிக கனமழை. முக்கியமான பகுதி தொண்டி பகுதிகள். ராமநாதபுரம் மாவட்டம் மிக மிக முக்கியமான பகுதி. தொண்டி பகுதிகளில் கன முதல் மிக கனமழை தீவிரமடையும். ரொம்ப கவனமாக எச்சரிக்கையா இருங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தில் மிக கனமழை எச்சரிக்கை நம்ம கொடுத்திருக்கிறோம். நிறைய மாவட்டங்கள் சிவப்பு நிற எச்சரிக்கையே கொடுக்கலாம். அந்த அளவுக்கு மழை பொழிவு ரொம்ப மோசமாக நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கு. தென் மாவட்டங்கள் கண்டிப்பாக இன்றைக்கு சிவப்பு நிற எச்சரிக்கை, ரெட் அலர்ட் அப்படிங்கிறத நம்ம நிச்சயமாக கொடுத்துடலாம். எல்லா பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர் மாவட்டங்களிலும் நல்ல கனமழை தீவிரமாக வாய்ப்புகள். அருப்புக்கோட்டை, சாத்தூர், சிவகாசி, அதுக்கப்புறம் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர்லேயும் மிக மிக மோசமான ஒரு மழை பொழிவு வந்து பதிவாகிட்டு இருக்கு. நாளைக்கு வரைக்கும் இந்த மழை இருக்குங்க. அதனால நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, இந்த மழை எப்போதாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் போட்டிருக்கிறாங்க. இந்த மழை எப்பொழுது முடியுங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லியிருக்கிறோம். எந்த மாவட்டங்களில் மிக கனமழை வருங்கிறத சொல்லியிருக்கோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக இந்த பெரும் மழையிலேருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது. கிட்டத்தட்ட ஆறு மாவட்டத்திற்கும் மேலாக நமக்கு வந்து வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை பொழிவு தமிழ்நாட்டிலேயே ரொம்ப ரொம்ப கடுமையான மழை அப்படின்னா இந்த மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் பாதிப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ சென்னையில் ஒரு பக்கம் வந்து மழை விட்டு விட்டு வந்தாலுமே கூட இந்த தென் மாவட்டத்திற்கு அதிக பாதிப்புகள், அப்புறம் டெல்டா மாவட்டத்திற்கும் மிக மிக மோசமான ஒரு பாதிப்புகள் சந்திக்கப்பட்டு வருது. அதில் புதுக்கோட்டை மாவட்டங்கள் தான் ப்ரோ எங்களுக்கு தான் வந்து மழையே சரியாக வரல, புதுக்கோட்டை மாவட்டத்தை வடகிழக்கு பருவமழை ஏமாற்றி விட்டதுன்னு சொல்லி கமெண்ட்லலாம் போட்டிருந்தீங்க. சொல்லிக்கிட்டே இருந்தோம், புதுக்கோட்டை தான் அடுத்த டார்கெட், டெல்டா மாவட்டங்கள் தான் அடுத்த எச்சரிக்கை உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பல நாளாக உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருந்தோம். இந்த ஜனவரி மாதத்தில் இப்போ பாருங்கள் எந்த அளவிற்கு மழை தீவிரமாயிட்டு இருக்குன்னு. இதெல்லாம் ஏன் ரொம்ப நாள் முன்னாடியே உங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு வெள்ளப்பெருக்கு வரப்போ நீங்கள் வந்து எச்சரிக்கையாக தப்பிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக தான். உங்களுக்கு வந்து மிச்சங் புயல் முடிஞ்சதுக்கப்புறம் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள் அலர்ட் கொடுத்தோம். அங்கே நூறு சென்டிமீட்டர் மழை வந்துச்சு. அங்கே மழை முடிஞ்சதுக்கப்புறம் டெல்டா தான் அடுத்த டார்கெட்டு, ஏன்னா அங்கே தான் நிறைய மழை வந்து வரப்போகுது, நிறைய தீவிரமான மழை பொழிவுகள் ரொம்ப அதிகமாக காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவல் நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ அங்கே வந்து பயங்கரமான மழை வந்துகிட்டு இருக்கு. இப்போ மறுபடியும் ஒரு புதிய தகவல் உங்களுக்கு சொல்கிறோம். அடுத்து உள் மாவட்டங்கள் தான்.
உள் மாவட்டத்தில் எங்கெல்லாம் உங்களுக்கு மழை சரியாக வரலையோ அங்கேயும் மழை நிச்சயமாக வரும். திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள் உள் மாவட்டத்திலுமே நமக்கு மழை பொழிவு தீவிரம் அடையும். அதனால கவலைப்படாதீங்க. வடகிழக்கு பருவமழை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பகுதிகளுக்குமே நமக்கு நல்ல ஒரு மழை கொடுத்துட்டு தான் முற்றிலுமாக நமக்கு வந்து ஓய்வு கொடுக்கும். நமக்கு இந்த பொங்கல் நாட்களில் வந்து அதி கனமழை வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த அதாவது தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல் அந்த காலகட்டங்களில் நமக்கு வந்து மிக கனமழை, அதி கனமழை வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிருந்தாங்க. உங்களுக்கு தெளிவாக நம்ம டேட் சொல்லிட்டோம். பதினொன்றாம் தேதி வரைக்கும் தான் எந்த மழையாக இருந்தாலும். பதினொன்றாம் தேதி தாண்டிடுச்சுன்னா மழை எல்லாமே தமிழ்நாட்டில் குறைஞ்சிரும். அதனால் இன்னும் ரெண்டு நாள் இருக்குது. சரியாக நமக்கு இன்னும் இரண்டு நாட்கள் இருக்குது. அந்த இரண்டு நாட்கள் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பெருமழையிலேருந்து தப்பிக்க முடியும். அதுக்கப்புறம் நிறைய மாவட்டங்கள் தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ, எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ப்ரோ நான் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்னு சொல்லி கமெண்ட்டில் போடுறீங்க. உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் மட்டும் அப்படியே பார்த்துட்டு மழையிலேருந்து தப்பிச்சிக்காதீங்க. அவங்களும் மழை பற்றி சொல்லுங்கள். இந்த மாதிரி இந்த நேரத்தில் மழை வரும், இந்த தேதியில் மழை சொல்கிறாங்கன்னு சொல்லி அவங்களுக்கும் நீங்கள் தெரியப்படுத்துங்க. நீங்கள் மட்டும் தனியாக நீங்கள் பார்க்காதீங்க அப்படிங்கிற தகவலையும் நம்ம சொல்லிடுறோம். அடுத்தபடியாக மிக கடுமையான மழை பொழிவு. ஏன்னா கமெண்ட்டில் நிறைய பேர் கமெண்ட்டில் போட்டுக்கிட்டே இருக்கீங்க. உங்கள் மாவட்டங்கள் நம்ம பார்க்காம இல்லை, நீங்கள் போடுற ஒவ்வொரு கமெண்ட்டும் நம்ம வந்து மானிட்டர் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். எத்தனை பேர் கமெண்ட் போடுறீங்க, எந்தெந்த மாவட்டத்துலேருந்து அதிகமான கமெண்ட்ஸ் வருது எல்லாமே நமக்கு தெரியும். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு கமெண்ட்டுக்கான பதிலையும் இப்போ நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உள் மாவட்டத்தில் கண்டிப்பாக நம்ம கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் விட்டு விட்டு கனமழை பொழிவுகள். கொஞ்ச நேரம் நமக்கு மழை வந்தாலும் அது ஒரு நல்ல மழையாக நமக்கு வந்து பதிவாகிட்டு சிறப்பான மழை பொழிவுகள் திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் தொடர்ந்து இந்த மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த மழை தொடர வாய்ப்பு இருக்குது. பதினொன்றாம் தேதி வரைக்கும் இந்த மழை பொழிவு விட்டு விட்டு தமிழ்நாட்டில் இருக்கும். அதுக்கப்புறமா தான் மழை வாய்ப்புகள் குறையும். அதனால் எந்த தேதிகள் வரைக்கும் மழை இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த அஞ்சு மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வான மேகமூட்டமும் மிதமான மழை தொடர்ந்து வரும். சில நேரங்களில் மட்டுமே அந்த மிதமான மழை இருக்கும். பெரும்பாலும் வானம் மேகமூட்டமாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கடலோர மாவட்டங்கள் பற்றி நம்ம பேசியே ஆகணும். நிறைய இடங்களில் மழை பொழிவுகள் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் நல்ல ஒரு மழை தீவிரமாக பதிவாகிட்டு இருக்கு. விட்டு விட்டு நமக்கு வந்து அந்த கனமழை வந்து பதிவாகும். கடலூர் மாவட்டத்தில் அதில் குறிப்பாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சேத்தியத்தோப்பு, புவனகிரி, சிதம்பரம், மஞ்சக்குப்பம், நெல்லிக்குப்பம், பண்ருட்டி, வடலூர், சேத்தியத்தோப்பு இந்த பகுதிகள் கடலூர் மாவட்டத்தில். விழுப்புரம் மாவட்டத்தில் விக்கிரவாண்டி, மயிலம், திண்டிவனம் இந்த இடங்களுக்கும் பரவலாக விட்டு விட்டு மழை கிடைக்கும். மயிலாடுதுறை மாவட்டத்தில் தரங்கம்பாடி மற்றும் சீர்காழி போன்ற பகுதிகளிலும் கடும் மழை தீவிரமாக வாய்ப்புகள் இருக்குது மயிலாடுதுறையில். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். எல்லா இடங்களுக்குமே நமக்கு மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது நமக்கு வந்து காத்துக்கிட்டு இருக்கு. தஞ்சை, நாகை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை என பல்வேறு பகுதிகளில் நமக்கு மிக கடுமையான மழை பொழிவுகள் மற்றும் மழையினுடைய தாக்கம் உறுதியாக இருக்கும். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ நிறைய பேர் உங்களுடைய மாவட்டங்கள் இங்கே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்திட்டே இருக்கீங்க. திருச்சிராப்பள்ளி மாவட்டங்கள், அதுக்கப்புறம் தஞ்சாவூர் மாவட்டங்களில் தொடர்ந்து விட்டு விட்டு கனமழை கிடைக்கும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் எந்தெந்த பகுதிகளில் மழை ரொம்ப தீவிரமாக இருக்குன்னு சொல்லிட்டு. தஞ்சாவூர், புடலூர், அதுக்கப்புறம் பாபநாசம் பகுதிகள், ஐயம்பேட்டை, அதை தொடர்ந்து சுவாமிமலை, கும்பகோணம் பகுதிகள், மயிலாடுதுறை மாவட்டத்தில் இன்னும் நிறைய இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. வைத்தீஸ்வரன் கோயில் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், சீர்காழி பகுதிகள், மயிலாடுதுறை, அதை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் ஆடுதுறை, குற்றாலம், எல்லா இடத்துலையுமே நமக்கு வந்து கனமழை ரொம்ப தீவிரமாக தான் இருக்கும். பல பகுதிகளில் விட்டு விட்டு நமக்கு பலத்த மழை நமக்கு ரொம்ப தீவிரமாக வாய்ப்பு இருக்குது. சீர்காழி, கொள்ளிடம், வல்லம்படுகை, அதை தொடர்ந்து நம்ம சிதம்பரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ஆலப்பாக்கம், கடலூர் பகுதிகள், கடலூர் பகுதிகளில் நமக்கு நல்ல ஒரு மழை தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்கும். பல இடங்கள் இதெல்லாம் கடலோர பகுதிகள், கடலோர பகுதிகளுக்கெல்லாம் விட்டு விட்டு நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு உறுதியாக நமக்கு வந்து காத்துக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் மிக கனமழை எச்சரிக்கை உறுதியாக இருக்குது. நண்பர்களே, நீங்கள் நிறைய பேர் கமெண்ட்ல போடுறீங்க. புதுக்கோட்டை மாவட்டங்கள் அதிகமான கமெண்ட்ஸ் தொடர்ந்து நிறைய பேர் வந்து தெரியப்படுத்துறீங்க. புதுக்கோட்டை மாவட்டங்களில் அரிமளம், அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில், பொன்னமராவதி, இலுப்பூர் எல்லா இடத்துலையும் நமக்கு வந்து தீவிரமான மழை காத்துக்கிட்டு இருக்கு. புதுக்கோட்டையில் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். நிறைய இடங்களில் நம்ம வந்து சிவப்பு நிற எச்சரிக்கையை நம்ம கொடுத்துருக்குறோம். அதில் குறிப்பாக தென் மாவட்ட பகுதிகளுக்கெல்லாம் நிச்சயமாக இன்றைக்கி வந்து நல்ல ஒரு தீவிரமான மழை காத்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. புதுக்கோட்டை மாவட்டங்கள், தஞ்சாவூர் மாவட்டத்திலையும் ஐயம்பேட்டை, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை எல்லா பகுதியுமே நம்ம சொல்லலாம். எந்த பகுதியுமே நம்ம வந்து விட முடியல. ஏன்னா எல்லா இடத்துலையும் பயங்கரமான மழை வந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்ம சொல்லணும்னா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஊராக நம்ம படிச்சுட்டே சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா மாவட்டம் முழுவதும், தமிழ்நாடு முழுவதும் நமக்கு மழை பொழிவுங்கிறது பதிவாகியிருக்கு. அதனால் நிறைய ஊர் பேர் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவிற்கு மழை ரொம்ப தீவிரம். சிவகங்கை மாவட்டத்திலையும் கனமழை தொடங்கியிருக்கு. குறிப்பாக தேவக்கோட்டை, மானாமதுரை உள்ளிட்ட பகுதிகள், அதை தொடர்ந்து புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், பொன்னாமராவதி உள்ளிட்ட இடங்கள், மதுரை மாவட்டத்தில் திருமங்கலம், பேரையூர், அதை தொடர்ந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் நத்தம், சின்னாளம்பட்டி, வாடிப்பட்டி, அப்புறம் திண்டுக்கலுடைய மேற்கு பகுதிகள் கொடைக்கானல், பழனி, ஒட்டஞ்சத்திரம், இங்கேயும் நமக்கு மழை பொழிவு ரொம்ப தீவிரமாகியிருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ரோ, மறக்காமல் எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்னு போய் செக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா உறுதியாக நம்ம சொல்கிறோம், இந்த மாவட்டத்தில் மழை இல்லாமல் போகாது. கண்டிப்பாக தென் மாவட்டத்தில் தான் உங்களுக்கு மோசமான மழை பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும்.
மிக கனமழை. நான்கு மாவட்டத்திற்கு மிக கனமழையான்னு சொல்லி கமெண்ட்ல கேட்குறீங்க. நான்கு மாவட்டங்கள் மட்டும் இல்லை, எட்டு மாவட்டங்கள் ஒன்பது மாவட்டத்திற்கும் மிக கனமழை கண்டிப்பாக இருக்க போகுது. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க அப்படிங்கிற தகவல் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். பல இடங்களிலும் நமக்கு வந்து மிக தீவிரமான மழை பொழிவுங்கிறது தமிழ்நாட்டில் வந்து பதிவாகிட்டே தான் இருக்குது. விட்டு விட்டு சில இடங்களில் நீங்கள் பலத்த மழை எதிர்பாருங்க. தமிழ்நாடு முழுவதுமாகவே இந்த கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக தமிழ்நாடு முழுவதுமாகவே இந்த கனமழை ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். பெய்யாத பகுதிகளுக்கும் மழை வரும். எங்கெல்லாம் சரியாக மழை வரலையோ அங்கே தான் நமக்கு வந்து மிகப்பெரிய ஆபத்துகள் மற்றும் பாதிப்புகள் நமக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் மிக மிக துல்லியமான வானிலை அறிக்கை வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். நிறைய மாவட்டங்கள் பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். என்ன ப்ரோ சென்னை பக்கம்லாம் மழை வருமா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருக்காங்க. சென்னையில் வந்து விட்டு விட்டு மிதமான மழை மட்டும் நமக்கு தொடர்ந்து எதிர்பாருங்க. சில இடங்களில் மிதமான மழை பொழிவு, சில இடங்களில் வானம் மேகமூட்டமாக இருக்கும். ஆனால் இங்கேயுமே நமக்கு பரவலாக மழை உண்டு. அதிக மழை எங்கே கிடைக்கும்னா தென் மாவட்டங்கள் அதிக கனமழை, டெல்டாவில் அதிக கனமழை, அப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் அதிக கனமழை கிடைக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு இயல்பு நிலை அப்படிங்கிறது திரும்ப ஆரம்பிச்சிடும். ஆனாலும் மழை பொழிவுங்கிறது உங்களுக்கு பதினொன்றாம் தேதி வரைக்கும் நம்ம டேட் கொடுத்துருக்குறோம். அதனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு மாவட்டமும் பதினொன்றாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமாகவே இருங்க. விட்டு விட்டு நமக்கு மழை தீவிரமாக இருக்கும். நிறைய பேர் வந்து எங்கள் ஊரில் வந்து நைட்டு மட்டும்தான் ப்ரோ மழை வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல போடுறாங்க. ஏன்னா அவங்க ஊரில் வந்து நைட்டு மட்டும்தான் மழை வருதான், ஏர்லி மார்னிங்கில் மழையே எங்களுக்கு வர மாட்டேங்குது, நைட்டு மட்டும் மழை வந்துட்டு போயிடுதுன்னு சொல்லிட்டு அவங்க கமெண்ட்ல போடுறாங்க. இன்னும் ஒரு சில கமெண்ட் கூட பார்த்தோம். நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, அதிகாலை நேரங்களில் பயங்கரமாக மழை வருது, நைட்டு மட்டும் எங்களுக்கு மழை வரலன்னு சொல்லி கமெண்ட்ஸில் நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். ம அதாவது நமக்கு நேரங்கள் நமக்கு முக்கியமே கிடையாது. அதிகாலை நேரங்களோ, மதிய நேரங்களோ, மாலை நேரமோ, இரவு நேரமோ, நமக்கு நேரங்கள்லாம் நமக்கு முக்கியமே கிடையாது. மழை வரணும், மழை பெய்யணும், அவ்வளவுதான். எந்த நேரத்தில் நமக்கு மழை பெய்தாலும் கண்டிப்பாக அது ஒரு கனமுதல் மிக கனமழை தான். அதனால் நேரங்கள் நீங்கள் பார்க்க வேண்டாம், மழையை மட்டும் பாருங்கள். எத்தனை சென்டிமீட்டர் நமக்கு மழை வந்திருக்கிறது அதுதான் நமக்கு முக்கியம். அதிகாலையில் மழை பெய்கிறது, இரவு நேரங்கள், நள்ளிரவு, அதெல்லாம் நமக்கு முக்கியமே இல்லை. சொன்ன தேதிகளில் சொன்ன இடங்களில் நமக்கு மழை வந்திருக்கு, எத்தனை சென்டிமீட்டர் வந்து நமக்கு மழை பதிவாகி இருக்குங்கிறதே நம்ம இந்த லைவ்ல நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய மாவட்டங்கள் கிட்டத்தட்ட நமக்கு சென்டிமீட்டர் அளவில் நமக்கு அதிகமாகவே நமக்கு வந்து பதிவாகியிருக்கு. தொடர்ந்து நம்ம மிக கனமழை முதல் அதி கனமழை நம்ம கொடுத்துருந்தோம். பொதுவாக நமக்கு இந்த அதி கனமழை அப்படின்னா என்னென்னா, நமக்கு இருபது சென்டிமீட்டர் மேலே போனாலே அது கண்டிப்பாக அதி கனமழை தான். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று சென்டிமீட்டர் வந்து மேலே போகும்போதே அது நிச்சயமாக நமக்கு வந்து அதி கனமழை அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்ல முடியும். அதனால் தொடர்ந்து நீங்கள் வந்து லைக் பண்ணாதவங்க வேகமாக நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லா நாளுமே வந்து உங்களுக்கு கனமழை இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. தொடர்ந்து உங்களுக்கு பதினொன்றாம் தேதி வரை இந்த தேதிகள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் எத்தனை சென்டிமீட்டர் மழை பொழிவு வந்து பதிவாகி இருக்குங்கிறத இப்போ நம்ம தெளிவாக பார்த்துடலாம். பாருங்க, குறிப்பாக விழுப்புரம் மாவட்டத்தில் மரக்காணத்தில் பத்தொன்பது சென்டிமீட்டர் மழையும், செங்கல்பட்டில் செய்யூரில் பதிமூன்று சென்டிமீட்டர் மழையும், விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் ஏழு சென்டிமீட்டர் மழை, திண்டிவனம் செஞ்சியில் ஏழு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. திருக்கழுக்குன்றம், வேளாங்கண்ணி இது போன்ற பகுதிகளில் ஆறு சென்டிமீட்டர் மழையும், ராணிப்பேட்டை போன்ற இடங்களில் ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. இன்னும் தமிழ்நாட்டில் நிறைய மாவட்டங்களில் மழை பதிவாயிருக்கு. உங்களுக்கு வந்து இன்றைக்கு மதிய நேரங்கள், இரவு நேரங்களில் பெய்யக்கூடிய மழை பொழிவு நாளைக்கு உங்களுக்கு காலையில் உங்களுக்கு இன்றைக்கி எவ்வளோ மழை பதிவாகியிருக்குன்னு சொல்லிட்டு நாளைக்கு காலையில் உங்களுக்கு நம்ம சொல்கிறோம். ஏன்னா இப்போ சொல்லக்கூடிய மழை பொழிவு வந்து இன்று காலை வரைக்கும், நேற்று மாலை முதல் இன்று காலை வரைக்கும் நமக்கு விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் பத்தொன்பது சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. இன்று மதியத்திற்கு பிறகு பெய்ய தொடங்கிய மழை அதுக்கப்புறம் நாளை காலை வரைக்கும் பெய்யக்கூடிய மழை பொழிவினுடைய அளவை நாளை காலையில் உங்களுக்கு நம்ம கண்டிப்பாக சொல்லிடுறோம். ஏன்னா எந்தெந்த மாவட்டத்தில் எத்தனை சென்டிமீட்டர் மழை வந்து பதிவாகியிருக்குங்கிறத தெளிவாக பார்த்துட்டு இருக்கிறோம். பாருங்கள், பத்தொம்போது சென்டிமீட்டர்லாம் ஒரு மிக கனமழையினுடைய ரொம்ப தீவிரம். இதை விட இன்னும் அதிகமான மழை காத்துக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். இருபத்தைந்து சென்டிமீட்டர், இருபது சென்டிமீட்டர்லாம் நம்ம தென் மாவட்டத்தில் வரப்போகுது. அதனால ரொம்ப கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. எல்லா மாவட்டத்திலையும் மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.